அழுதுகிட்டே இருக்காங்க. தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. எனக்கு மனோஜை ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் அவர் கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சேன், அதனால தான் நான் இவ்வளோ பொய் சொன்னேன். இங்கே பாரு மனோஜ், நீ தான் எனக்கு எல்லாமே, என்னை விட்டுட்டு எப்போவுமே போயிடாத, அதுக்காக தான் நான் இவ்வளோ பொய் சொல்லி உன்னை நான் கல்யாணம் பண்ணேன். உன் கூட நான் சேர்ந்து வாழணும் மனோஜ், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நீ பொய் சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அண்ணாமலை வந்து கேட்குறாரு. ஆமாம், நான் சொன்னது எல்லாமே பொய் தான், என்னோட பையன் தான் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அண்ணாமலை, ஏமா நீ இவ்வளோ பொய் சொல்ல முடியுமா, என்னால் முடியல, இவ் எந்த அளவுக்கு இவ்வளோ பொய் சொல்லிட்டு உன்னால் எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. எனக்கு மனோஜ் ரொம்ப பிடிக்கும் மனோஜ், என்னை எந்த காரணத்தை கொண்டும் நீ விட்டு கொடுத்துடவே கூடாது மனோஜ், நான் உன் கூட சேர்ந்து வாழணும், நீ என்னை அடி கொல்லு என்ன வேணா பண்ணு, ஆனால் என்னை விட்டுட்டு மட்டும் போகணும், என்னை பிரிஞ்சு பிரிஞ்சு வாழணும்னு மட்டும் நீ நினைக்காத அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜயாவுக்கு கோவமாக வருது. அப்படியே கிட்ட வராங்க, வந்து கத்துறாங்க. ஏய் மானங்கட்டவளை, உனக்கு சூடு சொன்னல, சி காரி அப்படி துப்புறாங்க. நீ எல்லாம் ஒரு ஜென்மமாடி, நீ எல்லாம் ஒரு ஜென்மமா, உனக்கு சூடு சொரணை மானம் வெக்கம் ஈனம் எதுவுமே இல்லையா? ஆமா, உன் புருஷன் செத்துட்டான்னு சொல்லிட்டு என் புள்ள வாழ்க்கையை அழிச்சிட்டலே நீ, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். உனக்கு புருஷன் வேணும்னா அதுக்கு என் புள்ள தான் கிடைச்சானா, ஒன்று வர கோவத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முடிய பிடிக்கிறாங்க, அப்படியே அடிக்க போறாங்க. இங்க பாரு விஜயா, எதுவாக இருந்தாலும் அடிக்காத, பொறுமையா பேசு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இவகிட்டலாம் நாம ஏங்க பொறுமையா பேசணும், இவளா நல்லவளா, இவ மானங்கட்டவ, கேடு கட்டவ, சூடு சொரணை இல்லாதவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. என்ன உன் புள்ள கிறிஷா, அவன் முன்னாடி இங்க வரும்போதே நான் நினைச்சேன் அடிக்கடிக்கு இவன் ஏன் இங்க வரான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உன் புள்ளையா, அதான் அடிக்கடிக்கு விட்டு கொடுக்காம பேசுனியா, கிறிஷை பத்தி பேசினாலே அப்படியே உன் ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாம் மாறுமே, அப்பெல்லாம் எனக்கு தெரியலடி, அவன் தான் உன் புள்ளன்னு சொல்லிட்டு. இதுக்கும் மேல இந்த வீட்டுல இருக்கணும்னு நீ நினைக்காத. என்ன சொன்ன என்ன சொன்ன, என் புள்ளையோட நீ சேர்ந்து வாழணுமா, அப்படி இனிமே நடந்துருமா, இல்லை நான் நடக்க தான் விட்டுருவேனா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க எனக்கு எல்லாமே மனோஜ் தான் அப்படின்னு மனோஜ் கிட்ட போறாங்க. அப்படியே காலில் விழுறாங்க. மனோஜ் மனோஜ் எனக்கு ஏத்துக்க மனோஜ், தயவு செய்து நான் வேணான்னு சொல்லிடாத மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாங்க. அப்ப கூட மனோஜ் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காரு. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறா, இவ இனிமே இங்க இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்ல, அவ கழுத்துல இருக்க தாலியை கழட்டிட்டு அனுப்புடா, அவ கழுத்துல தாலியெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அதை கேட்டோடனே ரோகிணி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க. அம்மா அவ கழுத்துல இருக்க தாலிலாம் எதுக்குமா, அதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போறேன், அதெல்லாம் எனக்கு வேணாம், அவ அது எடுத்துட்டு போட்டோம், ஆனா அவ இங்க இருக்க வேண்டாம், ஏய் சி வெளியே போடி அப்படின்னு மனோஜ் கேட்கிறாரு. அப்படியே போறாங்க. போயிட்டு அப்படியே முத்துக்கிட்ட சொல்றாங்க, யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ரவி கிட்ட போறாங்க. ரவி நீங்களாச்சும் சொல்லுங்க, என்ன அனுப்ப வேணாம்னு சொல்லுங்க, இந்த வீட்டை விட்டு அனுப்ப வேணாம்னு சொல்லுங்க, சொல்லுங்க, தயவுசெய்து சொல்லுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. நீங்க உங்க மேல எந்த ஒரு தப்பு வந்து இல்லாம இருந்தா நாங்க பேசுவோம், எங்களால இப்ப பேச முடியாது அப்படின்னு ரவி சொல்றாரு. சுருதி நீங்களாவது ஏதாவது பண்ணுங்க, என்னால என்ன பண்ண முடியும், உங்க வீட்டுக்காரர் தான் முடிவு எடுக்கணும், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க.
யாராச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செய்து பண்ணுங்க, இந்த வீட்டை விட்டு என்னை அனுப்பிடாதீங்க, இதுதான் என்னோட வீடு, இதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு அப்படியே ரோகிணி கத்துறாங்க. அடச்சி வாய மூடு, இதான் உன் வீடு, இதான் உன் வாழ்க்கையா, அவ்வளோதான், நீ பேசுனா உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, ஏய் கழுத்தை பிடிச்சி வெளியே அனுப்புடா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பிடிச்சி மனோஜ் இழுத்துட்டு வராரு. அப்படியே பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. தள்ளிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு, இனிமே இந்த பக்கம் வந்த உனக்கு என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்படியே ரோஹிணி எழுந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு அப்படியே மீனாவை பார்க்குறாங்க. மீனா, அவங்க எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், ஆனால் நீங்கள் முத்துக்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அங்கேருந்து ரோஹிணி அப்படியே போயிடுறாங்க. எல்லாருமே மீனாவை பார்க்குறாங்க. ஏய் என்னடி நடக்குது, உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு விஜயா மீனா கிட்ட கேட்குறாங்க. மீனா அப்படியே அமைதியாக இருக்காங்க. அங்கேருந்து முத்து வராரு. ஏ மீனா உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீ எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. எப்போ மீனா உனக்கு தெரியும் இந்த விஷயம், உனக்கு எப்போ தெரியும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. எனக்கு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடியே தெரியும். அவ்வளோ நாள் உனக்கு முன்னாடியே தெரியுமா, அப்போ கூட அமைதியாக இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப திட்டுறாரு. அப்படியே அப்போ சுருதி வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்க மீனா, நீங்கள் வந்து உங்கள் புருஷன்கிட்ட எதுவுமே மறைக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் எப்படி மறைச்சிங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, அதுவும் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருந்திருக்கீங்க அப்படின்னு சுருதி கேட்குறாங்க. நடந்த எல்லாத்தையும் நீ சொல்லுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. இல்லை நம்ம எல்லாரும் பாட்டி ஊருக்கு போகணும்ல, அவங்க ஊர் பக்கத்தில் தான் இவங்க ஊர், அதனால அவங்க அப்பாவுக்கு தவசம் கொடுக்கறதுக்காக அவங்க கோயிலுக்கு வந்தாங்க. அப்போது அவங்க எல்லாத்தையுமே சொல்லும் போது நான் பார்த்துட்டேன். அதனால ரோஹிணியை கூப்பிட்டு கேட்டேன், நீங்கள் எதுக்காக எவ்வளோ பெரிய பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் பண்ணது தப்பு தானே நான் சொன்னேன். அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, என் பொண்ணை காட்டி கொடுத்துறாதம்மா, என் பொண்ணு எதுவும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரோஹிணி சொன்னாங்க, நான் கிருஷ்ண கூட்டிகிட்டு போய் சாகடிச்சிருவேன், நானும் செத்து போயிடுவேன் மீனா, மீனா நாங்கள் எல்லாருமே செத்துருவோம், அதுக்கப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க செத்துறக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் நான் இந்த உண்மையை மறைச்சேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியா? ஆமாம், அவள் செத்தா உனக்கு என்ன, அவள் இருந்தா உனக்கு என்ன, நீ எதுக்காக மறைச்ச? அப்போ இந்த குடும்பத்துக்கு நீ நீ வந்து பொய் சொல்லியிருக்க, நீயும் அவ கூட சேர்ந்து கூட்டு களவாணித்தனம் பண்ணியிருக்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அத்தை அப்படி பேசாதீங்க அத்தை, எனக்கு அந்த நேரத்தில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, யாருமே சாகக்கூடாது, எனக்கு அதை தாங்கிக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உன்னோட நல்ல மனசு எனக்கு புரியுதுமா, ஆனால் மனோஜோட வாழ்க்கை இவ்வளோ பெரிய விஷயத்துல மாட்டியிருக்கு, வீட்டு மருமகளாக இருந்து எல்லா உண்மையும் சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. மாமா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், சொல்லியிருக்கணும் தான், ஆனால் வந்துட்டு எனக்கு எனக்கு கஷ்டமாக இருந்தது. அடிக்கடிக்கு நான் எத்தனையோ வாட்டி ரோகிணியை கூப்பிட்டு பேசினேன், இங்கே பாரு ரோகிணி நீ உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு. ரோகிணி தான் சொன்னாங்க, நான் மனோஜ் கிட்ட பேசுகிறேன், கிறிஷை பழக வைக்கிறேன், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப ஒரு பாசமாக இருந்தால் கண்டிப்பாக என்னை மனோஜ் ஏற்றுப்பார், வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டார், அதுக்கப்புறம் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு என்கிட்ட டைம் கேட்டாங்க, அதனால தான் நான் பொறுமையாக இருந்தேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.
என்ன மீனா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, புருஷன் நான் என்கிட்ட கூட நீ சொல்லாம மறைச்சிட்டல்ல அப்படின்னு முத்து ரொம்ப கோவப்படுறாரு. இங்க பாருங்க, இவகிட்ட இதுக்கு மேல கேள்வி கேட்க நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். இவளை பிடிச்சி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுங்க. இவ்வளோ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. இவ்வளோ அவ கூட சேர்ந்து பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணியிருக்கா. சரி எல்லாருமே சேர்ந்து என் பிள்ளையோட வாழ்க்கையை அழிச்சிட்டீங்க, என் பிள்ளைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு விஜய் அப்படியே கோவமா கத்துறாங்க கத்துறாங்க. அத்தை அத்தை கத்தாதீங்க அத்தை, தயவு செய்து கத்தாதீங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. பேசாதடி, நீ பேசவே பேசாத, நீ வாயை திறக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவமா வருது, நீ பண்ண வேலைக்கு எதுக்கு நீ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கத்திக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருமா மீனா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். அதுவும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி உனக்கு தெரிஞ்சிருக்கு. இவ்வளோ பெரிய விஷயத்த நீ மறைச்சி வச்சிருக்க. வீட்டில் இருக்க யாரையுமே சொல்லலை, பரவாயில்ல விடு. ஆனால் உன் புருஷன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் தானே வாழறீங்க. நீ எப்படி அவன்கிட்ட மறைச்ச? இப்போ பாரு, முத்துக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது, வந்த உடனே எல்லாத்தையும் சொல்லிட்டான். இப்படி தான் இருக்கணும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு தப்புனா உடனே சொல்லணும், அதை மறைச்சி வச்சு அது இந்த மாதிரி பெருசாக்கக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆமாம் நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஏய் மன்னிப்பா உனக்கா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. இங்கே பாரு, அந்த ரோகிணி எப்படி வெளியே க கழுத்தை பிடிச்சி தள்ளணுமோ அதே மாதிரி நீயும் போயிடு, இனிமேல் முத்துக்குள்ள நீ சேர்ந்து வாழக்கூடாது, போயிடு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க பட தப்புக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எதுக்காக மீனா வெளியே போக சொல்கிறீங்க அப்படின்னு சுருதி கேட்குறாங்க. அப்படி தான் சொல்லுவேன், இவ தப்பை மறைச்சிருக்கால, எப்பவுமே தப்பு பண்ணுறவங்களோட தப்பு மறைக்கிறாங்க பற்றி அவங்களுக்கு தான் தண்டனை அதிகம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஆண்டி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, மீனா கொஞ்சம் இறக்க குணம் உள்ளவங்க, அதனால் அந்த ரோகிணிக்கு பாவம் பார்த்துருக்காங்க, அதனால தான் எல்லாருக்கிட்டையும் உண்மையை மறைச்சிருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக மீனா வந்து வெளியே போகணும்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா நான் உங்கள்கிட்ட எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் உள்ளே போகிறாரு. ஏய் நீ வெளியே போடி அப்படின்னு விஜயா சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க ஆண்டி, மீனா நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா உள்ளே போயிடுறாங்க. எல்லாருமே போயிடுறாங்க. போனோடனே முத்து ரொம்ப வருத்தப்படுறாரு. நம்ம பொண்டாட்டி நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்கா, நம்மக்கிட்ட உண்மையா இல்லையா? அப்போ நான் இவ்வளோ நாள் இல்லையே, எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் அவகிட்ட போய் நான் சொல்லுவேனே, அவள் எதுக்காக இந்த மாதிரி உண்மையை மறைச்சா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. போறாரு, போயிட்டு நல்லா குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அப்படியே உளறாரு. டேய் என்ன நடந்தது தெரியுமாடா, என்ன நடந்தது தெரியுமா, என் பொண்டாட்டி அவள் எனக்கு உண்மையாக இருப்பான்னு நான் நினச்சேன்டா, ஆனால் அவள் உண்மையாக இல்லைடா. அவள் என்ன தெரியுமா பண்ணியிருக்கா, ரொம்ப பெரிய விஷயத்த என்கிட்ட ஒரு மாத கணக்கில் மறைச்சி வச்சிருக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, அதான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு முத்து குடிக்கிறாரு. குடிச்சிக்கிட்டே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இந்த மாதிரி ரோகிணி ஏமாத்திட்டா, ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, ஒரு குழந்தை இருக்குது, ஏமாத்தி மனுஷ கல்யாணம் பண்ணிட்டா, எல்லாத்தையுமே சொல்கிறாரு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட. அதை கேட்டோன்னே அவங்க ஃப்ரெண்டு அப்படி ஷாக் ஆகுறாரு. ஐயோ கடவுளை, இப்படிலாம் பண்ண முடியுமா என்ன, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடா, அந்த பார்லர் அம்மா லேசிப்பட்டது கிடையாதுடா, அது வந்து பொய்க்கு மேலே பொய்க்கு மேலே அப்படியே பொய் பேசிட்டே இருக்கும்டா அது. அதான்டா, ஓ இன்னைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, வீட்டை விட்டு அனுப்பியாச்சு. ஆனால் மீனாவும் சேர்ந்து இதில் கூட்டு களவாணித்தனம் பண்ணியிருக்கா.
அவளுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு, இருந்தாலும் ரோகிணி செத்துருவேன்னு சொல்லியிருக்கா. அதனால இவ உண்மையை மறைச்சிருக்கா. இது எவ்வளோ பெரிய தப்பு. சரி விடு, எல்லாருக்கிட்டையும் மறைச்சா சரி பரவாயில்ல விடு. ஆனால் புருஷனா என்னை கூட்டிகிட்டு போய் தனியாக ஒரு வார்த்தை கூட சொல்லியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பனே. ஆ ஆனால் அவள் இப்படி பண்ணலை. எனக்கு அதனால் அவள் மேலே ரொம்ப கோவம். நான் இன்னைக்கு நல்லா குடிக்க போகிறேன், ஃபுல்லாக குடிக்க போகிறேன், இனிமேல் நான் குடிச்சிட்டே இருக்க போகிறேன். ஏன்னா என் வாழ்க்கையில் உண்மை இல்லை, என் வாழ்க்கை எல்லாமே பொய்யா இருக்குது, எனக்காக யாருமே இல்லைடா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. டேய் ஏன்டா அப்படி பேசிகிட்டு இருக்க? அவங்க நல்லவங்க தான் சிஸ்டர், ஏதோ அவங்க இறக்க குணம் பட்டிருக்காங்க, அதனால தான் அவங்க செத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லாமல் இருந்திருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை சிஸ்டர், எப்பவுமே நல்லவங்க தான்டா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. பேசாதீங்க, யாருமே பேசாதீங்க, எல்லாருமே அவளுக்கு சாதகமாகவே பேசிகிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி ஒரு துளி கூட யாருமே நீங்கள் நினச்சி பார்க்க மாட்டீங்கல்ல. சரி விடுங்க, பரவாயில்ல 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 பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அப்படியே பார்க்குறாரு அண்ணாமலை, என்ன முத்து குடிச்சிட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா, எனக்கு மனசு சரியில்லை, சரி நான் போகிறேன்ப்பா, நீ போப்பா, நீ சாப்பிட்டியப்பா, நீ போய் படுப்பா போப்பா. அப்பா நீ எதையும் யோசிச்சுட்டு இருக்காதப்பா, உனக்கு உடம்பு சரியில்லை, சரியாப்பா, நீ போப்பா. சரி அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. நான் போய் படுக்கிறேன்ப்பா அப்படின்னு உள்ளே போகிறாரு. அப்படியே மீனா பார்க்குறாங்க. ஐயோ என்ன இப்படி குடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விழற மாதிரி போகிறாங்க. அப்படியே முத்து முத்து விழற மாதிரி போகிறாங்க. மீனா பிடிக்க போகிறாங்க. கையெடு, மேலே கை வைக்காத, தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படின்றாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? அப்படி தான் பேசுவேன், அப்படி தான் நான் பேசுவேன். ஏன் என்ன பிரச்சனை உனக்கு? நான் தான் உன் புருஷனே இல்லைல்ல, என்கிட்ட தான் நீ உண்மையை மறைச்சிட்டியே, இனிமேல் நீ எதுக்கு என்கிட்ட பேசுகிற? நீலாம் என்கிட்ட பேசவே பேச போ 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 அப்படின்றாரு. என்னங்க நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. அதெல்லாம் கேட்க முடியாது மீனா, நீ சொல்கிறதெல்லாம் நான் காது கொடுத்து கேட்கவே மாட்டேன், நீ என்கிட்ட பேசாத, போயிடு, தயவு செய்து போயிடு, நிற்காத அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே மீனா போய் அமைதியாக இருக்காங்க. அப்படியே முத்து போயிட்டு அமைதியாக படுக்கிறாரு. எனக்கு பொண்டாட்டியும் சரியில்லை, வாழ்க்கையும் சரியில்லை, நான் பிறந்ததே வேஸ்ட்டு, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பிகிட்டே இருக்காரு. அங்கேருந்து அப்படியே விஜய் வந்து பார்க்குறாங்க. என்ன இவன் ஃபுல்லாக குடிச்சிருக்கானா, இருக்கிற பிரச்சனை பத்தாது, இவன் வேற, இவன் தொல்லை வேற தாங்க முடியல, நிம்மதியாக தூக்கமே ஏற்கனவே வர மாட்டேது, இவன் வேற கத்தியே சாகடிக்கிறான் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. மா என்னம்மா உனக்கு, நான் குடிச்சேன்ல, நான் போய் படுத்துருவேன், நீ போம்மா, நீ போய் படுப்போ, நான் உன்னை உன்னை தொல்லை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாரு.